அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் கடையில் வந்து என்னென்ன காம்போ ஆஃபர் இருக்குது, எது பெஸ்ட்டு ப்ரைஸு அப்படிங்கிற, எது பெஸ்ட்டாக இருக்கோ அதோட பொருளெல்லாம் எடுத்து இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சிருக்கேன். ஒரு கஸ்டமர் கேட்டுதாரு, உங்கள் கடையில் வந்து என்ன பொருளாக இருக்குண்ணே, ஒரே அப்ளைன்ஸாக போட்டுருங்க, வேறு என்ன இருக்குது அப்படின்னாரு. அதனால் நம்மகிட்ட வந்து மளிகை தான் இருக்குது. அதனால் அதில் எல்லாத்துமே ஏ டு செட் என்னென்ன இருக்குது, எது எது காம்போ, எது ரேட்டு கம்மியோ அது எல்லாம் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போட போகிறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, சென்னையில் வந்து இந்த பொருள் வந்து எங்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. அந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டமும் இருக்குது, நிறைய ஐட்டம். அதுவும் கண்டிப்பாக இந்த வீடியோவில் போடுறேன், நீங்கள் பாருங்கள், ஜஸ்ட் பாருங்கள். இந்தந்த பொருள்லாம் இருக்குது, இதெல்லாம் ஆஃபர் இருக்கா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுருங்க. அடுத்து நீங்கள் கடைக்கு போகும்போது உங்கள் பக்கத்து கடையில் கூட நீங்கள் கேட்டு வாங்கலாம். நீங்கள் இந்த வீடியோ எங்கேருந்து பார்க்குறீங்களோ அங்கே பக்கத்தில் பெரிய பெரிய கடையில் கூட இந்த மாதிரி ஆஃபர்லாம் இருக்காமே அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் இல்லைனாலும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
வேப்பர் பிஸ்கட் எல்லாமே எங்கள் கடையில் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் தான் இருக்குது. நீங்கள் எந்த ஃப்ளேவர்னாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து எங்கேஜ்டு வந்து பாடி ஸ்ப்ரே வந்து ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். எம்ஆர்பிலேருந்து பாதி ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு செட் பேக்லாம் வேறு லெவலில் கொடுக்குறோம். ப்ரூ காப்பித்தூள் வந்து எழுநூற்றி நாற்பது ரூபா கிடையாதுங்க, இரநூறு கிராம் வெறும் ஐநூற்றி சில்லற ரூபா தான் வரும். அடுத்து சன்ரைஸ் இரநூறு கிராம் வந்து எம்ஆர்பிலேருந்து அப்படியே இரநூறுவா கட் பண்ணி அப்படியே சேல் பண்ணுறோம். அடுத்து வந்து நூறு கிராம் சன்ரைஸ் காப்பித்தூள் வந்து வெறும் அறுபது ரூபா கம்மி பண்ணி விற்கிறோங்க. எம்ஆர்பிலேருந்து அறுபது ரூபா கம்மி பண்ணி விற்கிறோம். காண்டினல் இன்ஸ்டன்ட் காப்பித்தூள் வந்து buy one get one offer எங்கள் கடையில் இருக்குது. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா டீ தூள் வந்து கோல்டுன்னு ஒன்று வருது வாவ் பக்ரியில் வந்து இது வந்து பாட்டில் வந்து பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் வந்து ஃப்ரீ கிடைக்குது. கண்டிப்பாக போனால் நீங்கள் எந்த கடையிலனாலும் வாங்கிடுங்க. நூறு கிராம் சக்கரா கோல்டு வந்து பத்து ரூபா சக்கரா கோல்டு ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. அடுத்தது வந்து பீனட் பட்டர் வந்து நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ கொடுக்குறோங்க. வேறு எங்கேயும் இந்த ஆஃபர் கிடையாது. அடுத்த டாட்டா காஃபி தூள் வந்து பால் எதுவுமே தேவையில்லை, டேரெக்டாக சுடுதண்ணில் கு சுட வச்சு குடிக்கலாம், வேறு லெவலில் இருக்கும். அடுத்து வந்து லைன் டேஸ்ட்டில் வந்து ஜாம் வந்து பை ஒன் கெட் ஒன்று, ஆச்சியில் வந்து ஜாம் வந்து buy one get one offer பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து எங்கேயுமே கிடைக்காது, இந்த சென்னையில் எங்கள் கடையில் மட்டும்தான் கிடைக்கும். ஆஞ்சநேய சத்துமாவு சேலத்துலேருந்து வருது, வேறு லெவல் சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர சாப்பிடலாம். இது சென்னையில் வேறு எந்த சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்காது, எங்கள் கடையில் மட்டும்தான் கிடைக்கும். அடுத்து ஆஞ்சநேயா டேட்ஸ் வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். எந்த ரேட், இந்த ரேட் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது, வெறும் நூற்றி இருபத்தெட்டு ரூபா மட்டும்தான். மார்த்தாண்டம் தேன் டேரெக்டாக மார்த்தாண்டத்துலேருந்து சேல் நாங்கள் வாங்கி சேல் பண்ணுறோம். அடுத்து எப்பி நூடுல்ஸ் வந்து பேனா ஃப்ரீ இருக்குது. இந்த ஆஃபர் உள்ள எப்பி நூடுல்ஸும் நாங்கள் சேல் பண்ணுறோம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா வந்து கியாவில் வந்து பண்ணுறோம். அரை கிலோ இருக்கும். இது வந்து buy one get one offer. நீங்கள் எந்த கடையில் போனாலும் கேட்டு வாங்கலாம். எங்கள் கடையில் இது ரொம்ப நாளாக ஆஃபர் இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சூன் கோதுமை மாவு வந்து பை ஒன் கெட் ஒன் வெறும் நூற்றி அஞ்சு ரூபா தான் ரேட்டு. ரெண்டு கிலோவே உங்களுக்கு நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து சம்பா கோதுமை ரவை இது சேலத்துலேருந்து வருது. எங்கள் கடையில் மட்டும்தான் கிடைக்கி. நாகாவில் வந்து எங்கள் கடையில் ஆஃபர் இருக்குது. நாகா கோதுமை ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா அது கூட பாஸ்தாவும் தரோம். அது வந்து வெறும் நூறுரூபா தான். அடுத்து வந்து துவரம்பருப்பு உளுந்து எல்லாமே சேலத்துலேருந்து டேரெக்டாக எடுத்து பண்ணுறோம். இட்லி அரிசிலாம் எங்கள் குவாலிட்டி சென்னையில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரை வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒருக்கா வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா மறுவாட்டி கண்டிப்பாக வாங்குவீங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து பதினஞ்சு ரூபா கம்மியாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விற்கிறோம். அப்புறம் ரவா இட்லி மிக்ஸ் வந்து கிருஷ்ணாவில் வந்து by one get one offer இருக்குது. துர்கா சேமியா இது சேலத்துலேருந்து வாங்குகிறோம். சென்னையில் வேறு எங்கேயும் கிடைக்காது. சூப்பராக இருக்கும். மற்ற சேமியாலாம் வந்து உங்களுக்கு நூற்றி எண்பது கிராம் வரும். இது எங்கிட்ட இரநூறு கிராம் வரும். சுந்தர பெருமாள் செக்கு நல்லெண்ணெய் வேறு லெவலில் இருக்கும். இதை வச்சு தான் நாங்கள் சென்னையிலே ரீச் ஆனது. சன்ட்ரா பை ஒன் கெட் ஒன் மாதிரி ஐம்பது ரூபா ஆஃபர் வரும். ஹார்பிக்கு வந்து அரை லிட்ரு வாங்கினா உங்களுக்கு இரநூறு எம்எல் ஃப்ரீ வந்தால் ஸ்பிக்கில் வந்து இரநூத்தி எழுபத்தொம்பது ரூபா ரேட்டு வேறு லெவலில் அரை லிட்ரு வந்து. அடுத்த மாபிட்டில் வந்து ஃப்ளோர் கிளீனர் வந்துருக்கு. வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபா ஒரு லிட்டருங்க. கயல்விழி அரிசி அப்பளம் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். சென்னையில் வேறு எங்கேயும் கிடைக்காது. எங்கள் கடையில் மட்டும்தான் கிடைக்கும். எங்கிட்ட அடுத்து வந்து ராசிபுரம் நெய் இருக்குது. டேரெக்டாக அங்கேருந்தே வாங்கிறோம். வேறு லெவலில் குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வே சென்னையில் வேறு எந்த கடையிலையும் வாங்க முடியாது. அடுத்து ஹீரோ பாத்ரூம் லிக்விடு உப்பு கரை எல்லாம் போகிறதுக்கு வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். Buy one get one phenyl வந்து வெறும் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம். எந்த ஃப்ளேவர்னாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஏழு எட்டு ஃப்ளேவர் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒருக்கா வாங்கி பாருங்கள். திரும்பி வாங்கி இந்த மாதிரி ஆஃபர் எங்கள் கடையில் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் ஊறுகாய் எல்லாமே buy one get one offer தான். இதில் நிறைய வெரைட்டி ஆஃப் கம்பெனிலாம் இருக்குது. எங்கிட்ட வந்து பொறுத்தவரை ப்ரொவிஷன் வந்து வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். எல்லாமே நாங்கள் சேலத்துலேருந்து வாங்குகிறோம். ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் சூப்பராக இருக்கும். எங்கிட்ட ஒருக்கா நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒருக்கா வாங்கி பாருங்கள். அப்புறம் நீங்களே திரும்ப வாங்கி எங்கள் கடையிலேருந்து வெளிநாட்டுக்கெலாம் வாங்கிட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்கும். போர்பான் பிஸ்கட்டு டியூக்ஸில் வருது. மூணு பிஸ்கட்டுக்குள்ளே ரேட்டு தான் வரும். ரெண்டு பிஸ்கட்டு ஃப்ரீயாக கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க. கண்டிப்பாக வாங்கினா நம்ம கடையில் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிங்க. அஞ்சு ரூபா பிஸ்கட்லாம் வெறும் ஐம்பது ரூபாங்க, அறுபது ரூபாய்க்கு இருக்கும். பேஃப் லிக்விட் வந்து வெறும் நூற்றி அறுபத்தாறு ரூபா தான் ரெண்டு லிட்ரு. சென்னையில் எங்கேயுமே இந்த ஆஃபர் கிடையாது. ஏரியல் லிக்விட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் வாங்கினீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு ரூபாயில் அரை லிட்ரு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ராஜம் ஸ்நாக்ஸ் வந்து கடலை மிட்டாய் வந்து ரெண்டு பேக்கெட் வாங்கினா ஒரு பேக்கெட் ஃப்ரீ. எங்கள் கடையில் தான் அந்த ஆஃபர்லாம் உண்டு. அடுத்து நீங்கள் வந்து அந்த பிஸ்கட் வந்து வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் விற்கிறோம். டிஷ்வாஷ்லாம் வந்து அரை லிட்ரு வாங்கினா கால் லிட்ரு ஃப்ரீங்க. சஃபோலா ஓட்ஸ் வந்து நீங்கள் ஒரு கிலோ வாங்கினா அரை கிலோ ஃப்ரீ. ஹேண்ட் வாஷ்லாம் ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ. எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குது. சாஃப்ட் டச் வந்து எம்ஆர்பிலேருந்து நாங்கள் ஐம்பது ரூபா கம்மி பண்ணி விற்கிறோம். பாடி ஸ்ப்ரேலாம் அவங்களுக்கு வந்து buy one get one offer. எம்ஆர்பிலேருந்து ரொம்ப ரேட் கம்மியாக விற்கிறோம். ஹரே கிருஷ்ணா இதெல்லாம் செக்கு நல்லெண்ணெய், பாலாஜி கடலெண்ணெய் இதெல்லாம் வந்து சேலத்துலேருந்து டேரெக்டாக வாங்கி விற்கிறோம். இந்த எண்ணெய் வந்து நீங்கள் சென்னையில் வேறு எந்த கடையிலையும் வாங்க முடியாது. ஜனதா அப்பளம் சூப்பராக இருக்கும். இதுவும் சேலத்துலேருந்து தான் வருது. எங்கள் கடையோட ஸ்பெஷலே இதுதான். எங்கிட்ட வந்து வெரைட்டியான அப்பளம் எல்லா அப்பளமே இருக்குது. எங்கள் கடையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுலேருந்து பெரிய ஆட்கள் சாப்பிட்ற வர வெரைட்டி வெரைட்டி அப்பளமாக இருக்குங்க. ஓகேவா? நீங்கள் கண்டிப்பாக நம்ம கடைக்கு வந்தால் ஒருக்கா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Please subscribe my channel. Okay, next video பார்க்கலாம். பாய்.